மொத்தம் எவ்வளவு தீபம் இருக்கணும் தெரியுமா? அதுல 108 இருக்கணும். முறையான தீபக்கால் போட்டு அலங்கார தீபம் எடுத்தா 108 தீபம் இருக்கணும் ஒரே நேரத்துல. 108. இப்ப 108 போற்றி சொன்னீங்கல்ல, அது மாதிரி 108 தீபம் இருக்கணும். 108ங்கிறதுக்கு என்ன கணக்கு? என் பேச்சு கேட்டிருந்தாலே தெரிஞ்சிருக்கும். யூடியூப்லயாவது என் பேச்சு கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது 27 நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 4 × 27. அப்போ ஒரு நட்சத்திரத்துல பிறக்கிறவர்கள் 4 பாதங்கள்ல பிறப்பார்கள். அப்ப எப்படின்னா, முதல்ல அலங்கார தீபம் ஏன் சுவாமிக்கு காட்டுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வழிபாடு அகில உலகத்துல நீங்க பார்க்க முடியாது. எப்படின்னா, இந்த மண்ணில் பிறந்திருக்கிற 27 நட்சத்திரத்திலும் 4 பாதங்களிலும் பிறந்திருக்கிற 108 பிரிவு மக்கள் அப்படிங்கிற உண்மையை இந்துக்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. புரியுதா? இறைவன் ஏகன், ஏகன்னா ஒருவன். நமக்கு விவரம் தெரியாம சமய அறிவு இல்லாமல் 2 தீபம் ஏற்றலாம் என்று சொல்வது இந்து மக்களுக்கு எதிரானது. ஒரே ஒரு தீபம் தான் ஏற்ற வேண்டும். இறைவன் ஏகன், ஒன்றானவன், ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதி. ஒரு ஜோதி மட்டும்தான் உச்சியிலே ஏற வேண்டுமே ஒழிய 2 ஜோதி ஏற்றுவது என்பது சட்டம் சொல்லவில்லை, சமயம் சொல்லவில்லை, மரபு சொல்லவில்லை. ஏக தீபம் என்பது அது அடையாளம். அதை எப்படி ஏத்துவாங்கன்னு சிவாச்சாரியார்ட்ட கேளுங்க. கும்பத்தை இஷ்டத்துக்கு ஏற்ற முடியாது. மத்த எல்லாத்தையும் நீங்க ஏத்துற மாதிரி கும்பத்தை ஏற்ற முடியாது. கும்பத்தை எப்படி ஏத்தணும் தெரியுமா? 5 தட்டு வச்சிருக்கிறாங்களே, கவனிச்சிங்களா? 5லயும் தீபம் வச்சாங்களே, வைப்பாங்க. இப்ப வேண்டாம், ஏன்னா சாயரட்சம் முடிஞ்சிருக்கும், அதனால பண்ணல. உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்காக நான் காட்டினேன். 5 தீபம் வைப்பார்கள். 5 என்ன கணக்கு அது? இறைவனுக்கு 5 முகம், பஞ்சமுகன் இறைவன். சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், இப்படி ஈசானம், தத்புருஷம். அதாவது அந்த 4 பிளஸ் மேல ஊர்துவம். ஊர்துவம்னா மேல் நோக்கி எரியுறது. அந்த கும்பத்தை ஏத்துற போது அவங்க என்ன மந்திரம் சொல்லுவாங்க? பூர்ணமித, பூர்ணமித. பூர்ணம்னா முழுமையானது, அபிண்ணமானது. பூரணம், பூரணம், பூரணம். அந்த வாக்கியத்தை சொல்லி அந்த கும்ப தீபத்தை ஏத்துவாங்க. பூரணத்தை ரெண்டா பிளக்கலாமா?
நம்முடைய கோயில் மரபுப்படி நாம் விளக்கேற்றுகிற போது முதலில் பலவாக தீபங்களை ஏற்றிவிட்டு முடிவில் உச்சி தீபம் ஏற்றுகிற போது ஒரு கும்பத்தில் ஒரு தீபம் ஏற்றுவோமே ஒழிய அதை பலவாக பிளக்கக்கூடாது. 5 தீபங்கள் ஏற்றி ஊர்துவமான தீபத்தை மட்டுமே கும்ப தீபமாக, ஒற்றை தீபமாக காட்டுவார்கள். நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இந்த கும்பத்தை வெளியில் கொண்டு வந்து வைத்தால் இந்த கும்பம் வெளியில் வைக்கிற போது அது மலை. புரியுதா? கும்பம் வெளியில் கொண்டு வந்து வைத்தால் அது மலை. இதன் மீது தீபம் ஏற்றுவது போல் மலை மீது தீபம் ஏற்றுவது என்பது அந்த மலையை கும்பமாக்கி தீபம் ஏற்றுகிற ஒரு நிகழ்வு. அப்ப எத்தனை தீபம் ஏத்துறது சொல்லுங்க? எத்தனை தீபம் ஏத்தணும்? ஒரு தீபம் மட்டுமே ஏற்றப்பட வேண்டுமே ஒழிய 2 தீபம் ஏற்றலாம் என்பது சமய மரபுக்கு முற்றிலும் பிழையானது. சமய அறிவு நமக்கு சரியாக இருக்குமானால் 2 தீபங்கள் ஏற்ற முடியாது, ஒரு தீபம் மட்டுமே ஏற்ற வேண்டும். இதை முதல்ல மனசுல வச்சுங்க. அந்த தீப தூப மரபுகளின்படி ஒரு தீபத்தை இறைவனுக்கு நாம ஏற்றுக்கிறோம். இந்த மரபுகளை எல்லாம் தெரியாம, படிக்காம, சமய அறிவும் இல்லாம, சமய நுட்பங்களும் தெரியாம, இப்ப அடுத்த கேள்வி கேட்பீங்க, 2 தீபம் ஏத்துனா என்ன ஆகும்னு யாருக்கா தெரியுமா? ஒரு தீபத்துக்கு பதிலா 2 தீபம் ஏத்துனா என்ன ஆகும்னு யாருக்கா தெரியுமா? என் வாயால நான் சொல்ல முடியாது. திருமந்திரத்துக்கு போங்க. திருமந்திரத்துல கோயில் பூசையில் தவறு நடக்குமானால் என்ன நடக்கும்னு ஒரு பகுதி இருக்கு, எடுத்து படிங்க. ஒரே வார்த்தையில சொல்வதா இருந்தா, ஒரு கோயில் பூசை முறையில் மரபு மாறி ஒன்று நடக்கும் என்று சொன்னால் அது தேசத்தின் தலைமகனுக்கு ஆபத்து என்று திருமந்திரத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு தீபம் ஏற்றி தேசத்தையும் அவருடைய அந்த தலைமையையும் அந்த பெருமையையும் இறைவனையும் நாம் வணங்குவது என்கிற சரியான மரபை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே சரியான மரபை தொடர்ந்து பின்பற்றுவோம் என்கிற ஒரு மனக்கருத்தை உங்கள் மனதில் பதிய வைத்துவிட்டு இந்த அருமையான விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நினைத்தது நிறைவேற வேண்டும். குழந்தை இல்லைன்னு வந்திருப்பீங்க, திருமணமாகலேன்னு வந்திருப்பீங்க, திருமணமானவங்க டைவர்ஸ் கிடைக்கலன்னு கூட வந்திருப்பீங்க. யார் எதுக்கு வந்தாலும் யாருக்கு தெரியும். எந்த வகையில நீங்கள் வந்து வணங்கினாலும் உங்க மனசுல என்ன குறை இருக்கோ அந்த குறைகளை நிவர்த்தி செய்து தருகிற உயர்ந்த ஒரு கருணை இறைவனுக்கு உண்டு.
ஒரு திருவெம்பாவை பண்ணாங்களே, உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். அது என்ன கல்யாண மந்திரம்? பொண்ணை கொடுக்கிற போது உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம், உங்ககிட்ட இந்த குழந்தைய கொடுக்குறோம் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறோம். அப்ப அந்த குழந்தைய கொடுக்கிற போது திருமண மந்திரத்தை சொல்ல போறாரு எங்க அப்பா. அப்ப சிவனடியார் எனக்கு கணவனா அமையணும் அப்படின்னு வேண்டுவதுதான் திருவெம்பாவையில இருக்கிற பாடல் ரகசியம். எனவே என்னென்ன நீங்க மனதில் நினைத்து வழிபாடு செய்கிறீர்களோ அந்த வழிபாட்டை எல்லாம் காமாட்சி அவர், காமம்னா விருப்பம், நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை வழங்கக்கூடியவர் அவர். ஏகாம்பரேஸ்வரர், ஏகமாக இருக்கிற பரமேஸ்வர மூர்த்தி அவர். அதனால அவருடைய கருணையினாலே இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வணங்கி வாழ்த்தி இதற்கு வருகை தந்திருந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அருமையாக பாடிய ஓதுவாமூர்த்தி அவர்களுக்கும் சிறந்த வழிபாட்டை செய்த சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் இதை இணைந்து நடத்துகிற அருமை தம்பி சிவசதீஷ் அவர்களுக்கும் அறநிலையத்துறை ஊழியர்களுக்கும் இத்தனையையும் அந்த மூச்சுக்காற்றாக இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நினைத்தது நிறைவேறட்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.
ஊக்குவிப்பவர்களும் தேக்குவிப்பார்கள். அந்த வகையில ஐயா அவர்கள் பட்டாடை அணிவித்து நம்முடைய ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். ஏனென்றால் ஐயா சும்மா பேசல, ஆன்மீகம் படித்தவர், அரசியல் சட்டம் BA BL படித்தவர், சட்ட நுட்பமும் சமய நுட்பமும் படித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களை மரியாதை செய்வது மரபு. அந்த வகையில் நம்முடைய முதிர்ந்த கல்வி தொன்னெறி அமைச்சர் ஐயா அவர்கள் நம்முடைய ஐயா அவர்களுக்கும் ஐயா அவருடைய வாழ்க்கை துணைநலமாக விளங்கக்கூடிய நம்முடைய அம்மா அவர்களை மேடை அறவொலியை தாருங்கள், மற்றவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று ஐயா அவர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், தற்போது ஐயா அவர்கள்
அதில் எவ்வளோ சிக்கனம் கடைப்பிடிக்கிறீங்க பாருங்க. ரெண்டு கையை ஓசம் வந்தால் ரத்த ஓட்டத்துக்கு நல்லது. இன்னும் கூட 25% கை தட்டுறீங்க. ஆஹா, அந்த ஈசனை கேட்கணும். நன்றி.
கரகோஷம் எழுப்பி அனைவரும் மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக தொகுத்து வழங்கிய சிவ சதீஷ் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
உட்காருமா. இருக்கை கிளியரான பிறகு அப்புறம் அடுத்தது போங்க. இருக்கைகள் உருவாக்குறீங்கன்னா அவங்க தான் முதல் வந்தவங்க.